அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாசி சிவன்ராத்திரி, அதாவது போன வீடியோவுக்கு முன்னத்த வீடியோன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு சிவன்ராத்திரிக்கு அடுத்த நாள் போய் மாவிளக்கு பொங்கல் எல்லாம் போட்டு சாமி கும்பிட்டோன்னு சொல்லி ஒரு விலாக் போட்டிருந்தேன். இது வந்து மாசி பௌர்ணமி, அதாவது இப்போ முந்தா நாள் பார்த்திங்கன்னா நானும் எங்கள் வீட்டில் அவரும் வந்து எங்களோட குலதெய்வ கோயிலோட மூலஸ்தானம் அது எங்கே இருக்குதுன்னா பாண்டியன் பொய்கை, அதாவது அதாவது பழனி வேடசந்தூர் அதெல்லாம் தாண்டி பாளையம்னு ஒரு ஊர். அந்த பாளையம் தாண்டி பாளையத்துலேருந்து குளித்தலை போகிற ரோட்டில் தான் எங்கள் கோயில் அமைஞ்சிருக்குது. இங்கே தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமி வந்து நான் குலதெய்வம் உங்களுக்கு நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னது பார்த்திங்கன்னா இந்த பாண்டியன் பொய்கைங்கிற இந்த கிணற்றுல தான் சாமி இருக்கிறதா கனவுல வந்து சொல்லி எங்கள் ஆளுகெல்லாம் போய் எடுத்து சாமியை இங்கே வச்சு பிரதிஷ்டை பண்ணி கோவில் கட்டி இங்கிருந்து பிடிமண் எடுத்துகிட்டு போய் தான் நான் அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு போட்டிருந்த வளையப்பட்டிங்கிற ஊரில் அங்கேயும் கோயில் கட்டி அங்கேயும் அங்காள பரமேஸ்வரிக்கு எல்லாம் நித்த பூஜைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மனசுக்கு அமைதிங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றக்கே மனசில்லை அந்த அளவுக்கு. கோயிலை சுற்றியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கமாக ஜன நடமாட்டமோ அல்லது ரொம்ப வீடுக அது மாதிரி எல்லாம் இல்லை. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ நல்லா இருந்தது. அதே போல் கோவிலில் ஐயர் ஆகட்டும், அங்கே கோயிலில் வந்து கோயிலை பார்த்துக்கிறக்கு ஒரு ஃபேமிலி இருக்காங்க. ராமர் அண்ணா அவங்க ஒய்ஃபு, அப்புறம் அவங்க பேத்தி ஒரு குழந்தையும் இருந்தாங்க. நானும் எங்கள் வீட்டில் அவர் மட்டும்தான் போயிருந்தோம். அன்னைக்கு வந்து வேறு யாரும் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு போயிட்டு பொறுமையாக தேங்காய் பழம் இதெல்லாம் கொடுத்து அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு நல்லா திவ்யமாக சாமி கும்பிட்டு, எனக்கு மனசில் ஒரே ஒரு சின்ன குறை என்னென்னா பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போக முடியல, அவங்களுக்கெல்லாம் எக்ஸாம்ங்கிறதுனால அவங்களால வர முடியல. ஆனால் வீட்டுக்கு வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன், அவ்வளோ நல்லா இருந்ததுமா, கண்டிப்பாக எக்ஸாம் முடிஞ்சதையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த பாண்டியன் பொய்கைங்கிற கிணறு. கிணத்தோட மேட்டிலேயே பார்த்திங்கன்னா ஒரு புத்துக்கண் கோவிலும் இருக்குது. இந்த தண்ணி, அதாவது மா மாசி சிவன்ராத்திரி எப்போ பார்த்திங்கன்னா மேல்மலையனூர்லேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இங்கே அங்காள பரமேஸ்வரிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி சிவராத்திரி அன்னைக்கு இங்கே எல்லாம் விசேஷமாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே பாண்டியன் பொய்கை கெ இந்த கிணத்துலேருந்து தீர்த்தம் எடுத்து கொண்டு போய் தான் வளையப்பட்டி அங்கே சாமிக்கு அங்காள பரமேஸ்வரிக்கு அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் நடக்கிறது. இதுதான் வழி வழியாக நடந்துகிட்ருக்குது.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் இங்கே கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் அதிகம் போகவே முடியல. ஏன்னா குழந்தைகளோட ஸ்கூலு அப்புறம் ஏதாவது ஒரு இதனால போகவே முடியாமல் இருந்தது. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்ச மாதிரி இந்த தடவை போய் அவ்வளோ ஒரு மனசுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்தது. நான் கோயிலில் போய், ஏன்னா எப்போவுமே பொதுவாக நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் சேர்ந்து போவோம். நாங்களும் எங்கள் மச்சாண்டார் ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலின்னு சேர்ந்து எல்லாருமா போகிறதுனால அக்காவுங்களே பார்த்திங்கன்னா அந்த முறைகளெல்லாம் எல்லாம் செய்வாங்க. நாங்கள்லாம் கூட ஹெல்ப் பண்ணி எல்லாம் சாமி கும்பிடுவோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா அவங்க அந்த கோயிலில் இருக்கிற அந்த அக்கா வந்து ஒன்று ஒன்றா சொன்னாங்க, இது மாதிரி தீர்த்தம் விடுங்க, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு நல்லபடியாக சாமியை மனசார கும்பிடுங்கன்னாங்க. நானும் அவங்க சொல்ல சொல்ல அதே போல் எல்லாமே பண்ணேன். எனக்கு பண்ணிட்டு வந்து அது ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கே நிறைவாக இருந்தது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோவிலுக்கு போனால் மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் நம்ம மனசில் என்ன குறை இருந்தாலும் அங்கே போய் சாமியை பார்த்து நம்ம மனசார நம்ம குறைகளை எல்லாம் கொட்டிட்டு, அதே போல் நம்மளுக்கு என்னென்ன வேணும், அதாவது குழந்தைங்க படிப்பாகட்டும், அவங்களோட லைஃப் ஆகட்டும், நம்மளோட தொழிலாகட்டும், எல்லாமே எந்த தடங்களும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமாகட்டும் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னா அதுக்கு நம்மளோட முன்னோர்கள் அவங்களோட ஆசீர்வாதங்கள்லாம் கண்டிப்பாக வேணும் இல்லையா? அது வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுக்கு நம்ம அம்மா மாதிரி நம்ம வீட்டு குலதெய்வம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதா இருந்தாலும், எந்த ஒரு புது முயற்சி எடுக்கிறதுனாலும், அதனால தான் பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குலதெய்வம் கோயிலில் போய் முதல்ல சாமி கும்பிட்டு வாங்க. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் எல்லாத்தோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு வேணும். அப்போ தான் நம்ம வழி வழியாக நம்மளாகட்டும் நம்ம குழந்தைகளாகட்டும் எல்லாருமே வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறி நல்லா வர முடியும். அப்படிங்கிறதுனால தான் இதெல்லாம் இது மாதிரி எல்லாம் பெரியவங்க நம்மளுக்கு சொல்லி வச்சாங்க. ஆனால் இப்போத்த கால சூழ்நிலையில் பார்த்தா குழந்தைங்க நிறையா வெளிநாடுகளில் வெளியூர்களில் எல்லாம் படிக்கிறதுக்கு வேலைக்கு அது மாதிரி எல்லாம் ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால இப்படி எல்லாம் முறைகளை கடைபிடிக்க முடியறதில்ல. சந்தர்ப்பம் எப்போ கிடைக்குதோ அப்போ தவறாமல் குடும்பத்தோடு போய் எல்லாரும் அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலில் நல்லபடியாக நம்ம ஒன்றும் பெருசாக பிரம்மாண்டமாக நம்ம செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு நம்மளால் முடிஞ்சது ஒரு தேங்காய் பழம், ஒரு பூ, மாலை, மஞ்சள், குங்குமம் அப்படின்னு என்ன நம்மளால் முடியுதோ அதை கொண்டு போய் இந்த அம்மா தாயே எங்களை நல்லபடியாக பார்த்துக்கோ, நீ தான் எங்களுக்கு துணை அப்படின்னு சொல்லி மனசார நம்ம கும்பிட்டு வந்தால் கைப்பிடிச்சி நம்மளை கூட்டிகிட்டு போகும். இந்த நம்பிக்கை ஒன்று மட்டும் மனசில் இருந்தால் போதுங்க, கண்டிப்பாக லைஃப்பில் நம்ம எல்லாமே சக்ஸஸ் பண்ணலாம்.
அதுக்கு வந்து நம்மளை மீறின ஒரு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்குது. அதை வந்து உணர்வு பூர்வமாக நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் சாமியே காமிச்சு கொடுக்கும். இதெல்லாம் நானும் நிறையா அனுபவிச்சிருக்கேன். சொல்லப்போனால் அனுபவத்தினால தான் இதெல்லாமே நான் பேசுகிறேன். பொதுவாகவே நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏதாவது ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னெல்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யாராவது மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அப்படி நினச்சிக்கிட்டு நம்ம தேடிட்டு தவிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம உண்மையானவங்களாக இருந்து நம்மளோட கோரிக்கைகள் எல்லாம் உண்மையானதாக இருந்தால் யாராவது மூலியமாக கண்டிப்பாக வந்து இதுக்கு இதுதான் வழி, நீ இது மாதிரி பண்ணிப்பாரு, இது மாதிரி போயிட்டு வா, இது மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வா, இல்லை இந்த இடத்துக்கு போய் இப்படி ப பண்ணிட்டு வா அப்படின்னு வந்து மனுஷ ரூபத்தில் சாமி நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். அது மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்கும் ஏதாவது நிஜமாக நடந்திருக்குதுன்னா என் கூட கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அங்கே கோவிலுக்கு முன்னாடி பாலாயம்மன் பாப்பாயம்மன் சொல்லி சாமி இங்கேயும் வந்து நல்லபடியாக சாமியை கும்பிட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா நானும் அவரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா மாசி பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வம் மூலஸ்தானம் வழிபாடு நல்லபடியாக நடந்தது. கிளம்பி அப்படியே வரும்போது அழகாக அதையே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். வந்துட்டு நான் இந்த வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் கூட என் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், கண்டிப்பாக எக்ஸாம் முடிஞ்சிட்டு நம்ம திரும்ப போகணும், அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது, போய் நிறைய நேரம் அங்கே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீங்களும் எல்லாம் கொஞ்சம் நேரம் நல்லா கோயிலில் இருந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே தான் நான் எடிட் பண்ணவே ஆரம்பித்தேன். விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.